வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாங்க, எம்ஹெச்சிசியோட அப்டேட் பார்க்க போறோங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்தால் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ பார்க்காம கமெண்ட் நிறைய பேர் பண்ணுறீங்க. ஃபுல் வீடியோ தயவு செஞ்சு பாருங்க. செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும்னு சொல்லி கேட்குறீங்க, ப்ளஸ் கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்குறீங்க, இன்டர்வியூக்கு எப்படி ரெடி ஆகணும், ஏற்கனவே எவ்வளோ வீடியோ போட்டிருந்தாலும் டவுட் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு எப்படி ரெடி ஆகுது, என்னென்ன கேட்பாங்கன்னு சொல்லி நம்ம சேனல் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எம்ஹெச்சிசி இன்டர்வியூ ப்ராசஸ் சொல்லி இருக்குது. அந்த செக்ஷன் அதில் ஒரு டுவெண்ட்டி வீடியோஸ்குள்ளே தான் இருக்குது. அண்ட் டுவெண்ட்டி வீடியோஸ் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ தான் வரும்னு சொல்லி கேட்பீங்க. செலெக்ஷன் லிஸ்ட் எப்பவுமே எக்ஸாம் முடிஞ்சோடனே ஒன் வீக்குள்ளே வந்துரு. ஒன் வீக் எக்ஸாம் முடிஞ்சில்லைங்க, உங்களோட ரிசல்ட் வந்தோடனே ஒன் வீக்குள்ளே கம்பல்சரி வந்துட்டு தான் இருந்தது. இந்த டைம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கம்பல்சரி இந்த வீக்குள்ளே வந்துரு, பொங்கலுக்கு முன்னாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? செலெக்ஷன் லிஸ்ட் மேக்ஸிமம் வந்துரு. அதுக்கப்புறம் செலக்ட் ஆனவங்களா இன்டர்வியூ ப்ராசஸ் போவீங்க. எங்கே மேக்ஸிமம் இன்டர்வியூ நடக்குன்னா சென்னையில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஜூனியர், சீனியர், அதுக்கப்புறம் எக்ஸாமினர், ரீடர் இவங்களுக்கெல்லாம் இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து தேர்ட்டி மார்க் இருக்குங்க. தேர்ட்டி மார்க்கில் யார் ஹை மார்க் எடுக்கிறீங்களோ அவங்க அடுத்த பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போகலாங்க, ஓகேங்களா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே நடக்கு. அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் என்னென்ன கேட்பாங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. செல்ஃப் இன்ட்ரோஸ் நல்லா தெளிவாக பேசுங்க. ஆனால் நிறைய பேர் நிறைய மிஸ்டேக் பண்ணீங்க. நாமளும் நிறையா ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ நிறைய பண்ணியாச்சுங்க. அப்பவுமே செல்ஃப் இன்ட்ரோ நிறைய பேர் யோசிச்சு யோசிச்சு சொல்கிற மாதிரி இருக்குது. அது கரெக்ட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்டது சிலதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களோட டிஸ்ட்ரிக்ட் பற்றி கொஞ்சம் நல்லா ஃபேமஸான பிளேஸ் திங்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க சொன்னேன். கம்ப்யூட்டரை பற்றி பேசிக்கான ஸ்கில் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தை பற்றி கொஞ்சம் அப்டேட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பற்றியான அப்டேட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இதுக்கு ரிலேட்டடாக தான் உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸில் கொஷின் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்னென்னா ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல் வந்து இவங்களுக்கு ஓஏ ப்ளஸ் வாட்ச்மேன் இவங்களுக்கெல்லாம் ப்ராக்டிக்கல் நடக்குங்க. ப்ராக்டிக்கல் என்னென்ன கேட்பாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சில டைம் போன டைம் வந்துங்க வெற்றிலை கொடுத்து மாலை தோரணம் கட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு துணி கொடுத்து பாக்கெட் வைக்க சொன்னாங்க, ஊக்கு வைக்க சொன்னாங்க. ப்ளஸ் சில டைம் வந்துங்க அதை வந்து ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க. அது மாதிரி நிறையா செயல் செய்ய சொல்ல, கேர்ள்ஸை கோலம் போட சொல்லுவாங்க, பாய்ஸை வந்து நிறையா ஃபைல்ஸ் மெயின்டைன் பண்ணுறது அதையெல்லாம் பண்ண சொல்லுவாங்க. இதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக நல்லா நல்லா கரெக்டாக பெஸ்ட்டாக பண்ணணும், ஓகேங்களா? அதே போல் ஒரு இமேஜ் கொடுத்து இந்த இமேஜில் என்னென்ன திங்ஸ் பார்த்தீங்க, ஒரு டுவெண்ட்டி திங்ஸ் எழுதுங்க. அது மாதிரி நிறைய கொஷின் சொல்ல, டிஃப்ரென்ஸ் ஃபைண்ட் பண்ண சொல்ல, இது மாதிரி நிறையா கொஷின் இன்டர்வியூவில் இன்டர்வியூவில் இல்லைங்க ப்ராக்டிக்கலில் கேட்டிருக்கிறாங்க. ப்ராக்டிக்கலில் செலக்ட் ஆகிற கேண்டிடேட்டை தான் இன்டர்வியூக்கு அடுத்த கட்ட இதுக்கு போக முடியும், ஓகேங்களா? ஓஏ வாட்ச்மேன் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் வந்து உங்களுக்கு செவன்ட்டி மார்க் நடக்குங்க. செவன்ட்டிக்கு நீங்கள் ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரை கொடுத்து அந்த அன்னைக்கு முக்கியமான அப்டேட் என்னன்னு சொல்லி கேட்கலாம், இல்லாட்டி அதை வாசிச்சு காட்ட சொல்லலாம். இது மாதிரியெல்லாம் டெக்னிக்கலாக ஈஸியாக தான் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் பயம் இல்லாமல் போனீங்கன்னாவே பெஸ்ட்டாக பண்ணிடலாம், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், என்னென்ன சான்றிதழ் தேவை. என்னென்ன சான்றிதழ் தேவைன்னா நீங்கள் அப்லோடு பண்ணும்போது வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. என்னென்ன அப்லோடு பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? மேக்ஸிமம் டிசி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஏதோ ஒரு ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா அதுங்க.
அதுக்கப்புறம் எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்டுங்க. அதுக்கப்புறம் ஆதார், எனி டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏதோ ஒரு எனி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா ஓகே. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக ஆனால் ச எல்லாத்துலேயும் செலக்ட் ஆகி சர்டிஃபிகேட் இல்லாட்டி போயிடுச்சுன்னா அது உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? Next cut off. Cut off எவ்வளோ வரும்னு சொல்லி இது நம்மளோட அஃபிஷியல் அனலைஸ் பண்ண கட் ஆஃப்ங்க. இவ்வளோதான் இல்லை, செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கிறீங்க மேக்ஸிமம் அடுத்த ரவுண்டுக்கு போக சான்ஸ் இருக்குது ஓஏ அவங்களுக்கெல்லாம், ஓகேங்களா? நீங்கள் அடுத்த ப்ராக்டிக்கல் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஆனால் அதுதான் வரும் நம்ம சொல்ல முடியாது, ஓகேங்களா? இது அனலைஸ் பண்ணலாம் நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம்னா என்ன? பிஎஸ்டிஎம்னா என்ன? தமிழ் வழியில் பயின்ற சான்றிதழ்ங்க. அது பழைய டிஎன்பிஎஸ்சி வெப்சைட், நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டில் வாங்கி வச்சுக்கோ, புதுசாக வாங்குமான்னு சொல்லி கேட்குறீங்க. அதுவே வச்சிருந்தீங்கன்னா கூட ஓகே. நீங்கள் புதுசாக கூட அப்ளை பண்ணால் இ சேவையில் இ சேவை இதில் லாகின் பண்ணி, இல்லாட்டி கேண்டிடேட் இதில் கூட நீங்கள் லாகின் பண்ணி கூட, நீங்கள் சிட்டிசன் லாகின்ல போய் கூட நீங்களே அப்ளை பண்ணி கூட வாங்கினாலும் வாங்கிக்கலாம். சப்போஸ் இல்லை இ சேவை மையத்தில் அப்ரோச் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். ஒவ்வொரு ஸ்கூலுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? பே பண்ணி வாங்கிக்கோங்க. அது பிஎஸ்டிஎம் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி வீடியோ வேணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டுடலாம், ஓகேங்களா? இது பிஎஸ்டிஎம் அதுவே இருந்துச்சுன்னா ஓகே. சப்போஸ் வாங்கினா வாங்கிக்கிங்க. நீங்கள் தனித்தனியாக சிக்ஸ் டு ஃபைவ் வரைக்கும் ஒரு ஸ்கூலில், சிக்ஸ் டு எயித் வரைக்கும் ஒரு ஸ்கூலில், நைன்த்து டென்த்து ஒரு ஸ்கூலில் படிச்சீங்கன்னா நீங்கள் எயித்து வரைக்கும் தானே போஸ்டிங்க, எயித்து வரைக்கும் ரெண்டு ஸ்கூல் வாங்கி வச்சுக்கோங்க. வேணாலும் நைன்த்து டென்த்து வாங்கினாலும் வாங்கி வச்சுக்கோங்க, தப்பே இல்லை. கம்பல்சரி ஒன் டு எயித் வரைக்கும் நீங்கள் பிஎஸ்டிஎம் தமிழ் தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான ச சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இது எல்லாம் தான் ஓவராலாக இதுங்க. இன்டர்வியூ ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ நம்ம சேனல் மூலியமாக எடுத்துட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் நல்லா பெஸ்ட்டாக பண்ணீங்க. ஃபஸ்ட் இன்டர்வியூ வரும்போது கொஞ்சம் பதட்டம் எல்லாம் வருது. நெக்ஸ்ட் ரவுண்ட் போக போக நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க. எல்லாத்துக்கும் தேங்க்ஸுங்க. இதே போல் பெஸ்ட்டாக பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான போஸ்டிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேங்களா? எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எல்லா டீட்டெயிலும் நம்ம சேனலில் கொடுத்தாச்சு. ஒவ்வொரு இன்டர்வியூ ப்ராசஸில் ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். கம்பல்சரி நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்துட்டு ப்ராக்டிக்கல் ப்ராக்டிஸ்க்கு ப்ராக்டிக்கல் ப்ளஸ் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு இப்போ இருந்தே ரெடி ஆகும். ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. செலெக்ஷன் லிஸ்ட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரெடி ஆகிக்கலாம்னு சொல்லி நினைக்காதீங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே கூடிய சீக்கிரத்தில் அடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாமே பண்ணிடுவாங்க. அப்போ உங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா இப்போ இருந்தே நிறைய பேர் பெஸ்ட்டாக பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களான அடுத்த ப வெற்றிக்கான படிக்கட்டில் அடுத்த ஸ்டெப் போக முடியும், ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாரும் அடுத்த ஸ்டெப்புக்கான ப்ராக்டிஸ் இன்னைக்குலேருந்தே இந்த வீடியோ பார்த்ததுலேருந்தே நெக்ஸ்ட் ரவுண்ட்லேருந்து என்னென்ன படிக்கணும்னு சொல்லி போய் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணி. டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை அந்த டவுட் எல்லாம் நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறோம், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and supporting.